போன்று என்றும் செய்து விடாதீர்கள். உங்களை போன்றவர்கள் நல்ல மனதோடு இந்த இயக்கத்திற்கு பணியாற்றுங்கள்.
தமிழ்நாட்டில் அமையணும் என்ற எண்ணம் மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர வேற எந்த குழப்பமும் எந்த பிரச்சனையும் கலகத்தையும் உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏதாவது வந்தால்.
வணக்கம். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கலந்து கொண்ட கூட்டத்தில் அதிமுகவினர் இரு பிரிவுகளாக பிரிந்து மோதலில் ஈடுபட்டனர். கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற அதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் மோதல் ஏற்பட்டதால் தற்பொழுது பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. எந்த கூட்டத்திற்கும் தங்களுக்கு அழைப்பு விடுப்பதில்லை என சரமாரியாக கேள்வி எழுப்பி நாற்காலிகளை வீசியதால் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாநில நிர்வாகிகளாக நியமித்த 2 பேர் பார்த்தோமேயானால் செங்கோட்டையன் உத்தரவின் பேரில் நியமிக்கப்படவில்லை என்று தெரிகிறது. அவர்கள் பெயரை குறிப்பிடாமல் செங்கோட்டையன் பேசிக் கொண்டிருந்ததால் அவர்கள் ஆத்திரமடைந்து சேர்களை தாக்க துவங்கினர். செங்கோட்டையன் கலந்து கொண்ட கூட்டத்தில் அதிமுகவினர் மோதல் போக்கில் ஈடுபட்டனர். அதிமுக செயல் வீரர்கள் கூட்டமானது நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் இரு பிரிவுகளாக பிரிந்த மோதல் எந்த கூட்டத்திற்கும் அழைப்பு விடுப்பதில்லை என குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவர்கள் இந்த மோதல் போக்கிலும் ஈடுபட்டிருந்தனர். இதனால் இந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு சலசலப்பும் உண்டாகியது. நாற்காலிகளை வீசி இரண்டு தரப்பினரும் தாக்குதல் நடத்தியதால் ஒரு பரபரப்பான சூழலானது அந்த பகுதியில் நிலவியதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இந்த கூட்டமானது அமைதியான முறையில் நடந்து முடிந்திருக்கிறது. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கூட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் மொடச்சூர் சாலையில் தனியார் திருமண மன்றத்தில் அதிமுக ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற உறுப்பினராக செங்கோட்டையனும் பவானி சாகர் சட்டமன்ற உறுப்பினர் பண்ணாரி, மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கூட்டத்தில் ஈரோடு மேற்கு மாவட்டத்தை சேர்ந்த அந்தியூர், பவானி சாகர், கோபிச்செட்டிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து பேரூர் நகர வார்டு உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அமைச்சர் செங்கோட்டையன் பேசி முடித்ததற்கு பிறகு அந்தியூரை சேர்ந்த அதிமுக நிர்வாகி ஒருவர் அதிமுக சார்பில் எந்த கூட்டங்களுக்கும் அழைப்பு விடுப்பதில்லை என்று கூறி செங்கோட்டையனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்பொழுதுதான் இது போன்ற ஒரு பரபரப்பான சூழ்நிலையானது நிலவி இருக்கிறது. ஏற்கனவே செங்கோட்டையன் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் மோதல் போக்கு நிலவி வரக்கூடிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய ஆதரவாளரை செங்கோட்டையன் கூட்டத்தில் அனுப்பி பிரச்சனை செய்ததாக அங்கிருக்கக்கூடிய நிர்வாகிகள் தற்பொழுது தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டு தரப்பினரும் இன்னும் நேரில் சந்தித்து பேசாமல் இருப்பது இந்த விவகாரத்தை பூதாகரமாக வெடிக்க செய்திருக்கிறது.